மற்ற அவதாரங்களுக்கும் ராமாவதாரத்துக்கும் என்ன வித்தியாசம்னா, ராமர் தானாவே வந்து நமக்கு சுலபமா ராமங்கிற நாமத்தையே கொடுத்துட்டார். பாக்கி எல்லாமே கஷ்டமானது. பகவான் ஏன் இறங்கி வரணும்னா நம்ம மேல கரையேறணுமே. தசரதற்கு பிள்ளைகளா பிறந்து ராட்சச பதர்களை கூண்டோடு அழிச்சு பதினோராயிரம் வருஷம் நீதி நெறிப்படி ஆட்சி நடத்துவேன் அப்படின்னு வாக்கும் வரமும் கொடுக்கிறார். பகவான் இருக்கார் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்தாலே போருமா, பகவான் அனுகிரகமே பண்ண வேண்டாம். அவதாரம் செய்திடுவீரே, அவதாரம் செய்திடுவீரே, நீங்கள் அரக்கர் பயத்தை விடுவீரே, அவதாரம் செய்திடுவீரே, நீங்கள் அரக்கர் பயத்தை விடுவீரே, அவதாரம் செய்திடுவீரே. கவனவாலியும் சுக்ரீவனுமாகி, கவனவாலியும் சுக்ரீவனுமாகி, கண்ணாயிரவனும் கதிரோனும் போகி, கண்ணாயிரவனும் கதிரோனும் போகி, அவதாரம் செய்திடுவீரே. அதிகமான ருத்ரன் அங்கத்தனும் மனுமசீலன் அக்னிய சேனை கதிபன் ஆன நீலன். அதிகமான ருத்ரன் அங்கதனும் மனுமசீலன் அக்னிய சேனை கதிபன் ஆன நீலன். சதுர்முக பிரம்மாவே சாம்பவன் எனும் காலன், சதுர்முக பிரம்மாவே சாம்பவன் எனும் காலன் தரும் பூபேந்திரன் வாலி தனக்கு பாலனாக அவதாரம் செய்திடுவீரே. நீங்கள் அரக்கர் பயத்தை விடுவீரே, அவதாரம் செய்திடுவீரே. சங்கமும் சகீரமும் சேஷனும் பரிவாக தம்பியராய் வரத்தானே, சங்கமும் சகீரமும் சேஷனும் பரிவாக தம்பியராய் வரத்தானே. நம்பூலோக கும்பனான தசரதன் துங்கன் ஆன தசரதன் குறை போக தும்பன் ஆன தசரதன் அரசன் குறை போக சுருக்க வருவோம் எவரும் சுருக்க வருவோம் அதிமுன் ஆக போயவதாரம் செய்திடுவீர். வானர வடிவாலும் மானிட வடிவாலும் தானல்லாதரகன் சாகனே ஒரு காலும். வானர வடிவாலும் மானுட வடிவாலும் தானல்லாதரகன் சாகனே ஒரு காலும். ஆனபடியினாலே அனைவரும் புலி போலும் ஆன படியினாலே அனைவரும் புலி போலும் கானத்தில் ஏறும் வந்து காட்சி தர மென்மேலும் வந்து அவதாரம் செய்திடுவீரே. வானர வடிவாலும் மானிட வடிவாலும் தான் நல்லா தரகன் சாகனே ஒரு காலும். ஆன படியினாலே அனைவரும் புலி போலும் கானத்தில் இரும் வந்து காட்சி தர மென்மேலும் வந்து அவதாரம் செய்திடுவீரே. நீங்கள் அரக்கர் பயத்தை விடுவீரே அவதாரம் செய்திடுவீரே. அவதாரம் செய்திடுவீரே. ஏ மற்ற அவதாரங்களுக்கும் ராமாவதாரத்துக்கும் என்ன வித்தியாசம்னா, ராமாவதாரத்துல இறங்கி ராமர் தானாவே வந்து நமக்கு சுலபமா ராமங்கிற நாமத்தையே கொடுத்துட்டார். பாக்கி எல்லாமே கஷ்டமானது. ஆனா ரொம்ப சுவாரஸ்யமானது ஒரு அவதாரம். அவதாரம் அவதரணம்னாலே என்ன அர்த்தம்? இறங்கி வருதல். பாகவதத்துல அவதாராக எசங்கியாக அப்படின்னு அவதாரங்கள் இன்ஃபைனைட், கணக்கே கிடையாது அப்படிங்கிறது. அப்படி அந்த அவதாரத்தையும் ராமாவதாரம் கிருஷ்ணாவதாரத்தை தான் நம்ம பூர்ணாவதாரம் அப்படின்னு சொல்றோம். இறக்கத்தினால மனுஷனாவே அவதாரம் பண்ணி காண்பிக்க போறார். சுவாமி சிவானந்தர் சொல்லுவார், பகவான் ஏன் அடிக்கடி அடிக்கடி இறங்கி வரார் அப்படின்னா அவருக்கு வேற வேலையே இல்லையா, கூப்பிட்டா உடனே வந்துடுவாரா அப்படின்னா, the descent of God is for the ascent of mankind அப்படிம்பார். பகவான் ஏன் இறங்கி வரணும்னா நம்ம மேல கரையேறணுமே, அதனால the descent of God is for the ascent of mankind அப்படிம்பார் சுவாமி சிவானந்தருடைய வாக்கு. இப்படி சர்வ சுலபனா தானே ஒரு மனுஷனா இறங்கி அவர்களுக்கு அபயம் கொடுக்கிறார். பயம் தியஜத் பத்ரம் வஹ, பயத்தை விடுங்கள், உங்களுக்கு மண்டப மங்களமே உண்டாகும் அப்படின்னு. நான் பூமியில தசரதற்கு பிள்ளைகளா பிறந்த ராட்சச பதர்களை கூண்டோடு அழிச்சு பதினோராயிரம் வருஷம் நீதி நெறிப்படி ஆட்சி நடத்துவேன் அப்படின்னு வாக்கும் வரமும் கொடுக்கிறார். தேவர்கள் அந்த க்ஷணத்திலேயே ராவணன்ட்ட வச்சுட்டு இருந்த பயத்தை போக்கின்றாளாம். சிவானந்த லஹரியில ரொம்ப அற்புதமான ஸ்தோத்திரம் உண்டு. பகவான் இருக்கார் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்தாலே போருமா, பகவான் அனுகிரகமே பண்ண வேண்டாம். பகவான் இருக்கார் நம்பிக்கை இருந்தாலே பயம், கோபம், காமம் எல்லாமே போயிடும். அப்படி போனப்புறம் முக்தின்னு ஒன்று தனியா கூட வேணுமா என்ன அப்படின்னு கேட்கிறார். முக்தி இப்பயே கிடைச்சிடுதே அப்படின்னா அந்த நம்பிக்கையே முக்திக்கு நமக்கு கொடுத்துருவோம் அப்படிங்கிற ஆச்சாரியால் சொல்ற. பகவானை நம்பிட்டா பயம் போயிடும். அப்படி நான் வரேன் அப்படின்னு உடனே அவளுக்கு பயம் போயிடுத்து. விஷ்ணு பகவான் தசரதரை அப்பாவா தேர்ந்தெடுத்து இக்ஷ்வாகு குலத்துல அவதாரம் பண்ண போறார்.
மேலும் இது போன்ற சிறப்பான நிகழ்ச்சிகளை காண இப்போவே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.